அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், சாக்கடையில், பாதாள சாக்கடையில் விழுந்த ஒரு மாட்டை வந்து கண்டுபிடிச்சி அதை எப்படி காப்பாற்றுறாங்கன்னு பாருங்கள். எங்கேயோ விழுந்து பாதாள சாக்கடை வழியாக அது தப்பிக்க பார்த்து முடியாத நிற்கிதுங்க. இங்கே பாருங்கள், மேலே உள்ள ஸ்லாப்பை கிரேன் மூலயமா எடுத்ததுக்கப்புறம் அந்த மாடு மேலே வரத்துக்கு ட்ரை பண்ணுதுங்க, முடியலை. அதனால் கிரேன் எடுத்துகிட்டு வந்து ஸ்லாப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மாட்டை தூக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள், அந்த மாட்டை காப்பாற்றுறதுக்காக அந்த மனிதன் சாக்கடையில் இறங்கி எப்படி ஒர்க் பண்ணுறாரு பாருங்கள். இதுதாங்க மனிதாபிமானன்றது. இதுதாங்க உயிர் என்பது மனிதனுக்கும் மாட்டுக்கும் ஒன்று தாங்க. நல்லா பாருங்கள், சாக்கடையில் இறங்கி அந்த மனிதர் எப்படி போராடுறாரு பாருங்கள் அந்த மாட்டை காப்பாற்றுறதுக்கு. அந்த பெல்ட்டை வந்து ஒரு பக்கம் கொடுத்து இன்னொரு பக்கம் எடுக்கணுங்க. அதுதான் ட்ரை பண்ணுறாரு பாருங்கள். போட்டாச்சு, மாட்டை எடுக்கிறாங்க, தூக்குறாங்க பாருங்கள். பெல்ட்டை போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. கிரேன் மூலயமா அப்படியே தூக்குறாங்க பாருங்க, பொறுமையாக. இதை பாருங்கள், எப்படி பாருங்கள் அந்த உயிரை எப்படி காப்பாற்றுறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க மனித நேயம். பாருங்கள், வெளியே எடுத்த உடனே அது போகிறதுக்கு ட்ரை பண்ணுது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.